நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi uthiratthi nachathiramத்தில் பிறந்த நண்பர்களே, உங்க தலைமுறையில் உங்களுக்கு மட்டுமே கிடைக்க போகும் ஒரு yogam, அதுவும் 1.5 வருடத்திற்குள் கொடுக்க போவது ragu ketuகள். இன்றைய பதிவில் ragu ketu peyarchiyினுடைய பலன்கள் meena rasi uthiratthi nachathiramத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, அடுத்த 18 மாதங்கள் 1.5 வருடங்கள் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, கிடைக்க போகுது, எந்த விஷயத்திலிருந்து ஒரு விடுதலை இருக்க போகுது, பிரச்சனை தீரப்போகுது, அதை தெள்ள தெளிவாக நம்ம பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே சனி peyarchi guru peyarchi பலன்கள் ஏற்கனவே பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா பயனுள்ளதாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். meena rasi uthiratthi nachathiramத்தில் பிறந்த நண்பர்களே, எல்லார்கிட்டையும் உதவி கேட்டு பார்த்தாச்சு, சண்டை போட்டவங்கெல்லாம் சமாதானம் பேசி பார்த்தாச்சு, ஆனா யாரும் மாறல, யாரும் உதவி பண்ணல. இப்படி தனிமரமாக தவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். காரணம் ஜென்ம சனி. உங்க ராசியில தான் ராகு பகவான் அமர்ந்திருந்தார். ஸோ uthiratthi nachathiramத்தில் பிறந்த உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிளஸ் பாயிண்ட் என்னன்னா இந்த ragu ketu peyarchi. ஜென்மத்துல சனி பகவான் இருந்தாலும் ராகு விடுதலை அடைகிறார். மே மாதம் 18ஆம் தேதி ராகு பின்னோக்கி நகர்ந்து போய் கும்பராசிக்கும், கேதுவான் 7ஆம் இடான கன்னியிலிருந்து 6ஆம் இடான சிம்ம ராசிக்கு இடம் பெறுறார். ஏழரை சனி, அதுவும் ஜென்ம சனி காலகட்டத்துல இந்த மாதிரியான ஒரு அமைப்பு எந்த ராசிக்கும் வராது, உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல். கண்டிப்பா அந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு மேல் ஒரு நன்மை என்னன்னா, உங்களுடைய நட்சத்திராதிபதி சனி பகவான் உங்களுடைய ராசியில அமர்றார். ஸோ ராசிக்கு 6ஆம் வீட்டில் கேது, நட்சத்திராதி அமர்ந்த வீடான, அதாவது meena ராசியில தான் சனி இருக்கிறாரு. சனிவான் யாரு? உங்களுடைய நட்சத்திராதிபதி, அதற்கு 6ஆம் வீடு கேது. சரிங்களா? அதே போலதான் 12ஆம் வீட்டில் ராசிக்கும் 12இல் ராகு, நட்சத்திராதிபதி அமர்ந்திருக்கக்கூடிய வீட்டிற்கும் 12இல் ராகு. ஸோ எப்படி பார்த்தாலும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகுந்த அளவு ஒரு நன்மை, ஒரு விடுதலை, ஒரு பிரச்சனையினுடைய முடிவு காலகட்டம் இது என்று சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு நல்லது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போது. உங்க தலைமுறையில் உங்களுக்கு மட்டுமே கிடைக்க போறும் மாபெரும் ஓர் yogam உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த 1.5 வருடத்துக்குள்ள. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளும் சொல்லுவாங்க. நீங்க கரெக்டா பயன்படுத்தினா உங்களோட வாழ்க்கையில நீங்க செட்டில் ஆக முடியும். வேலைக்கு காரக கிரகமே சனி பகவான் தான். வேலை உத்தியோகத்திற்கு காரகிரகம் சனிதான், அதுல இருந்து மாற்று கருத்தம் இல்லை. அந்த சனி பகவான் உங்களுடைய நட்சத்திராதிபதி ராசியில இருக்கிறார். 6ஆம் வீடு வேலை வாய்ப்பை குறிப்பது. அந்த 6ஆம் வீட்டில் கேதுவான் மே 18ஆம் தேதிக்கு பிறகு அமர்ந்துடுறார் சிம்ம ராசியில. கேது ஞானக்காரகன், மோட்சக்காரகன்.
ஸோ அதன்படி பார்க்கின்ற பொழுது uthiratthi nachathiram பிறந்தவங்களுக்கு வெளிநாடு yogam, வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய yogam. முதல்ல உங்க தலைமுறையில யாரும் இப்படிப்பட்ட ஒரு வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு yogam, வெளிநாடு வேலை வாய்ப்பு, பெயர் சொல்ற அளவுக்கு, தலைமுறை சொல்ற அளவுக்கு பெயர் yogam கிடைக்கும். ரெண்டாவது, இந்த சினிமா அல்லது அரசியல் செல்வாக்கு, இதுல ரெண்டுல எதுல ஒண்ணுல திடீர்னு ஒரு பதவி, ஒரு வாய்ப்பு கிடைச்சி பிரபலமாகி பெரிய அளவு டெவலப் ஆகிறது, அந்த அளவுக்கு ஒரு பெயர் புகழ் பெறுறது வாய்ப்புகள் உண்டு. அடுத்து இந்த சனிக்கு எது மக்கள் தொடர்பை, மக்கள் சேவையை குறிக்கக்கூடிய ரெண்டு கிரகங்கள். அதனுடைய அடிப்படையில இந்த காவல்துறை அல்லது இராணுவம் அல்லது மருத்துவத்துறை, இதுல ஏதாவது ஒரு துறையில் வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறது சான்சஸ் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ரேஷன் கடை, பள்ளிக்கூடம் போன்ற அல்லது கலெக்டர் ஆகக்கூடிய, ஐஏஎஸ் ஆகக்கூடிய, ஐபிஎஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான தலைமுறையில் இப்படி ஒருத்தர் இருந்தார் அப்படின்ற அளவுக்கு ஒரு வேலை வாய்ப்பை பெற்றுத்தரும் இந்த சனியும் கேதும். ஸோ இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சனி பகவான் வேலை உத்தியோகத்துக்காரன்னு சொன்னேன். அந்த மாதிரி நிரந்தர ஒரு வேலையை, ப்ரமோஷனை, சம்பள உயர்வை, நிரந்தரமான பெர்மனண்டான ஒரு வேலை வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருவார். யார் நினைத்தாலும் அந்த வேலையிலிருந்து உங்களை இறக்க முடியாது. அந்த மாதிரி வேலையில நிரந்தரமா உட்காந்துருவீங்க. நீங்க வேலை பார்க்கக்கூடிய கம்பெனியில முக்கிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்களே அந்த கம்பெனி எடுத்து நடத்தக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயத்துல முன்னேறுவீங்க. இப்போ ஆறில் ketu இருந்தால் மேற்கொண்டு நன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கடன் பிரச்சனை கண்டிப்பா குறையும், மறையும். கடன் பிரச்சனையை கட்டுப்படுத்துவார் கேதுபான், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல பரம்பரையில அல்லது உங்களுடைய தலைமுறையில இருந்து வந்த சொத்து பிரச்சனை அல்லது வழக்குகள் பிரச்சனை, தீர்க்க முடியாத அந்த வழக்குகள் பிரச்சனை தீர்க்கப்படும். சொந்த பந்தம், உறவுகள், அந்த பிரச்சனைக்கு உதவாத உறவுகள் கூட அந்த பிரச்சனையை இவனால முடிக்க முடியாது அப்படின்னு நினைச்சிருப்பாங்க இல்லையா, அந்த பிரச்சனை இனிமேல் உங்களுக்கு முடியும். இந்த 1.5 வருடத்துக்குள்ள யாருடைய உதவி இல்லாமல் நீங்கள் அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலையா வரீங்க. ஒரு வம்பு வழக்கு பிரச்சனை, ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, அதுல இருந்து நீங்க விடுதலை அடைய போறீங்க கண்டிப்பா. அடுத்தபடியா எதிரிகள் பிரச்சனை கண்டிப்பா குறையும். நோய் பிரச்சனை கண்டிப்பா தீர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் கண் சம்பந்தமான பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, கொஞ்சம் கவனத்தோட இருந்துங்க. சரியா? அடுத்தபடியா அந்த 12இல் rahu, அயன சயன போகஸ்தானம் சொல்லுவோம். ஸோ உத்திர நட்சத்திரத்துக்கு அதிபர் சனிவான் இருக்கக்கூடிய வீடு meenam. மீனத்திற்கு 12ஆம் வீட்டுல rahu இருக்கிறார். சரிங்களா? உங்க ஜென்மத்தை விட்டு விலகிட்டாரு. அலைச்சல், பயணம், இடமாற்றம், வேலைக்காக ஒவ்வொரு கம்பெனில போய் இன்டர்வியூ அட்டன் பண்றது, இந்த வேலைகள் இனிமேல் வேண்டாம். நீங்க நிம்மதியா நிரந்தரமா ஒரு இடத்துல நல்லபடியா இருக்க போறீங்க. அதே போல படிப்புக்காக பாதியில வச்சு அரியர் இதெல்லாம் சரி பண்ணிடுங்க, படிப்பு தடை நீங்குது. அதே போல தேவையில்லாத பயணங்கள், தேவையில்லாத நேரகால விரயங்கள், உறவுகளுக்காக, சொந்த பந்தங்களுக்காக, அவங்க பிரச்சனைக்காக நீங்க போய் ஓடி ஓடி உதவி பண்ணி தலையிட்டு தேவையில்லாம நீங்க ஸ்ட்ரெஸ் ஆயிருப்பீங்க. அதெல்லாம் இப்ப வந்து விட்டு விலகிரும். ஸோ உங்களுக்காக நீங்க வாழ ஆரம்பிக்க போறீங்க. இப்போ 12இல் rahu, அயன சயன போகஸ்தானம்.
கண்டிப்பா வீடு மாற்றம் அல்லது இடம் மாற்றம், புதிய வீட்டுக்கு போறது அல்லது வீடு கட்டுறது போன்ற விஷயங்கள் ஏற்படும். அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவு நல்லபடியா இருக்கும். ஸோ இனிமே எந்த ஊரில் இருக்க போகிறீர்கள் அப்படின்றத தீர்மானிக்கும் இந்த ராகு பகவான். நிரந்தரமா இருக்கக்கூடிய ஒரு வீடை சொந்த வீட்டு விஷயத்துல உருவாக்கி கொடுத்துரும். வேலைக்காக தொழிலுக்காக இடமாற்றம் வீடு மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இங்க உண்டு. சரிங்களா? ஸோ இதுல சயனஸ்தானம் அப்படின்னா பயணங்கள் அதிகமான முறையில் இருக்கும். ஆனா அந்த பயணங்கள் முந்தி மாதிரி இருக்காதுங்க, தேவையில்லாத பயணமா இருக்காது. அந்த பயணத்தில் பலன் உண்டு. வெளிநாடு yogam, வெளி மாநில பயணங்கள், ஒரு வேலைக்காக தொழிலுக்காக ஒரு டிராவல் பண்றது, அதுல பெனிஃபிட் இருக்கும், பலன் உண்டு, பணமும் உண்டு. சரிங்களா? அந்த அளவுக்கு ஒரு நன்மைகள் இருக்கு. அதே போல விற்க முடியல இந்த நிலத்தை, விற்க முடியல இந்த வீட்டை, இந்த உறவை விட்டு விலக முடியல, இது தவறான உறவா இருக்குது, இந்த கெட்ட பழக்க வழக்கத்தை விட முடியல, இப்படி உங்களை விட்டு விலகாத ஒரு விஷயம் இனி விலகும். அது விலகுவதால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிம்மதி கிடைக்கும். உங்க தலைமையில அந்த பாரம் சும இறங்குது. சரிங்களா? அந்த விதத்தில் uthiratthi nachathiram பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய அளவு ஒரு நன்மை உண்டு. சரிங்களா? வீட்டில் ஒரு சுபகாரியம் கண்டிப்பா நடக்க போகுது, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல uthiratthi nachathiram பிறந்த பெண்களாக இருந்தால் மாமியார் வீட்டுக்கு செல்லக்கூடிய பாக்கியங்கள் இருக்குது, மாமியார் வீட்டு வழி பிரச்சனை தீரக்கூடிய பாக்கியங்கள் இருக்குது. ஸோ இந்த ஒரு நேரத்தில் uthiratthi nachathiram பிறந்த நீங்க இந்த rahu ketuக்கள் சாதகமாக இருக்கக்கூடிய இந்த 1.5 வருட காலகட்டத்தில் நீங்க எதிர்பார்த்த அந்த பெயர், புகழ், பதவி போன்ற விஷயங்கள் யோகங்கள் கிடைக்க வேண்டும் என்றால் முருகனுக்கு பாத யாத்திரை போறது அல்லது முருகனுடைய ஆலயத்தில் கிரிவலம் வருவது, திருப்பரங்குன்றம், பழனி போன்ற ஸ்தலங்கள் சென்று கிரிவலம் வருவது போன்றவற்றை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த ஒரு வழிபாடுகளை பண்ணுங்க, மிகப்பெரிய அளவு உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். சரிங்களா? ஸோ ஆக மொத்தம் அந்த rahu ketu peyarchi மிகப்பெரிய அளவு நன்மை கொடுக்குது. ஜென்ம சனி என்றாலும் உங்களுடைய uthiratthi நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான் தான். அவர் உங்களுடைய ராசியில் இருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம், ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதனால் அழிக்க முடியாத, தவிர்க்க முடியாத வேலையின் உத்தியோகத்தின் உச்சத்தில் நீங்கள் தொடுவீர்கள். மக்களுடைய செல்வாக்க பெறுவீங்க. உறவுகள், சொந்த பந்தங்கள் மத்தியில் உங்களுடைய பெயர் புகழ் ஓங்கும், உச்சம் தொடும். உங்க தலைமுறையில இப்படி ஒருத்தர் வாழ்ந்தாரு அப்படின்ற அளவுக்கு ஒரு பதவி, ஒரு வேலை, ஒரு ப்ரொமோஷன், ஒரு விஷயத்துல நீங்க அமர்ந்துருவீங்க. அந்த அளவுக்கு பெயர் புகழ பெற்றுவீங்க. அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? ஸோ உங்க தலைமுறையில் நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் அப்படின்ற அளவுக்கு பெயர் புகழ் வாங்குவீங்க. ஸோ இந்த ஒரு நேரத்தில் இந்த டாக்டர் படிப்பு, வக்கீல், இன்ஜினியர் சம்பந்தமான படிப்பு போன்ற படிப்பின் மூலமாக பெரிய அளவு யோகத்தை பெறுவீங்க. சரிங்களா? நீங்க பண்ண வேண்டியது நான் சொன்ன மாதிரி முருகனுடைய ஆலயங்களுக்கு சென்று கிரிவலம் வருவது, படியேறி சென்று முருகனை வணங்குவது, முருகனுக்கு பாத யாத்திரை போன்ற விஷயங்களை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்க. சரிங்களா? ஸோ நல்ல நாம் இன்றையில் meena rasi uthiratthi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.